Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஏன்னா சிறப்பாக ஆரம்பிக்குது வேலை. காலையிலே ஒரு ஆப்பிள் ஜூஸோட, இது கலர் பார்க்க வேறு மாதிரியே இருக்குல்ல, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. இதில் கொஞ்சம் பாதாம் பீசன், ஆப்பிள் ஜூஸ், கொஞ்சம் குங்குமப்பூ, இது மட்டும்தான் இருக்குது. ஏன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் பாதாம் பீஸ்ன்னு இருந்துச்சு. அது நேற்று நைட்டே ஊற வச்சுட்டேன். காலி பண்ணிட்டு காசு வந்துச்சுன்னா புதுசாக வாங்கிக்கலாம் ஒரு ஒரு தினாருக்கு அப்படின்ட்டு ஊற வச்சுட்டேன். அதை அப்படியே ஜூஸாக மிக்ஸ் பண்ணி குடிக்கிறேன். இந்த ஆப்பிள் ஜூஸ் குடித்தாலும் வேறு மாரி இருக்குது. அப்புறம் ஒரு வெண்ணிலா கேக் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நூற்றி ஐம்பது பில்ஸ். பார்க்கலாம், சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்குது, செம்ம சாஃப்டாக இருக்குது. கேக்குனாலே சாஃப்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? நல்லாயிருக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் குடிச்சிட்டு சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். வேலை வந்துச்சுன்னா வேலைக்கு போவோம். ரெண்டு பசங்களை மட்டும் ஸ்கூலில் விட்டு வந்திருக்கேன், அது மட்டும் போயிட்டுன்னு வரணும்.
பள்ளிக்கூடம் தான் வந்திருக்கோம், பசங்களை இட்டுன்னு போவேன். இதில் பெரிய பையனுக்கும் மேடத்துக்கும் சண்டை வந்துருமா, இல்லை ஓனருக்கும் பையனுக்கும் என்ன திட்டுவாரா அப்படின்னு ஒரு பயமாகவும் இருக்குது. தப்பு எதுவும் பண்ணலை பையன். பையன் லைசன்ஸ் வாங்கிட்டான் அப்படின்ட்டு நான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். லைசன்ஸ் வாங்கிட்டான், தனியாக அவனுக்கு கார் எடுத்து தர போகிறாங்க, பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ ஓனர் ரீசெண்டாக வந்த அப்புறம் கூட சொன்னதுக்கு இதுமாரி ஸ்கூல் முடிட்டோம், காலேஜ் போகும்போது ஓனர் எடுத்தாருன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ஆனால் இந்த பையன் என்ன பண்ணுறான், எங்கள் பெரிய பையன் காரில் வந்தாலும் நான் ஓட்டுறேன் நான் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு என்னை பக்கத்தில் உட்கார வச்சு அவன் ஓட்டுறான். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் போகும்போது நான் பார்த்துக்குவேன். ஸ்டே கரெக்டாக அவனை அதிகமாக போனாலும் இல்லை எதுனா இது வந்தாலும் கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணிக்குவேன். நான் இல்லாத போது என்ன பண்ணுறான், நீ வண்டி சாவி கொடு, நான் போகிறேன், நான் என் ஃப்ரெண்டும் கூட போய் பக்கத்தில் போய் சாப்பிட்டு வரேன், நான் இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு தனியாக வண்டி கேட்குறான். மேடம் வந்து கொடுக்க கொஞ்சம் பயப்படுறாங்க. வேணாம் குமார் குமார் கூட போ இட்டுன்னு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பையன் ஒரே பிடிவாதமாக வேணாம் குமார் வேணாம், நான் மட்டுமே போகிறேன் அப்படின்ட்டு போகிறான். ஓட்டுறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எப்படி சொல்கிறது, ஒரு ஸ்பீட் பிரேக்கு க பார்க்க மாட்டேங்கிறான். இப்போ எண்பதுனா அந்த எண்பது போக மாட்டேங்கிறான், நூறு நூற்றி பத்து அப்படி போகிறான். கண்ட்ரோல் வர மாட்டேங்குது இன்னும் அவனுக்கு, ஸ்டேரிங் கண்ட்ரோல் வரல. அது கொஞ்சம் பயமாகவே இருக்குது. நேற்று நைட்டு கூட பையன் என்ன பண்ணிட்டான், வண்டி சாவி கொடு அப்படின்ட்டு வண்டி எடுத்துன்னு அவன் மட்டும் கிளம்பி போயிட்டான். போயிட்டு மணி ஒரு ஒன்றரை மணிக்கு எடுத்துன்னு வந்து வண்டி சாவி கொடுத்தான், அந்த குமார் அப்படின்ட்டு.
அதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. எதனா பிடிச்சி கத்திடுவாங்களான்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு திட்ட மாட்டாங்க தான். அவங்க அந்த பையனை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இதுக்கே அவங்க தாத்தா வீட்டில் ஒரு பழைய கார் இருக்குது, அது எடுத்துன்னு போய் ஓட்ட சொல்கிறாங்க அவங்க தாத்தாவும் எங்கள் ஓனரும். ஆனால் பையன் இல்லை, எனக்கு புது கார் தான் வேணும் அப்படின்ட்டு ஒரே பிடிவாதமாக இருக்கிறான். சரி, பசங்க வராங்க, இட்டுன்னு போய் வீட்டுக்கு போவோம்.
வேலை இல்லை, வெட்டியாக உக்காந்து இருந்தேன். சரி நைட்டுக்கு ஒரே ஒரு indome மட்டும் எடுத்துக்கினேன். indome நூடுல்ஸ் ரெண்டு முட்டை முட்டையை வேச்சிட்டு அந்த நூடுல்ஸ் பண்ணி நைட்டுக்கு டின்னர் முடிச்சிட வேண்டியது தான். சிம்பிளாக. இது எவ்வளோ ஆச்சுன்னா இரநூத்தி இருபது ஃபில்ஸ் ஆச்சு. அப்போ நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வரும்? எனக்கு தெரிஞ்சு ஒரு எழுபது ரூபா கிட்ட வரும்னு நினைக்கிறேன். தெரில. எடுத்துன்னு போய் ஃபஸ்ட்டு நைட்டுக்காக செஞ்சு சாப்பிடுவோம். டைமு ஒம்பது ஆகுது. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்குது. நம்ம indome ரெடி பண்ணி சாப்பிட்லாம். முட்டை வாங்கிட்டு வந்தோன்னே வேக வச்சுட்டேன். வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். indome மட்டும் சுட சுட செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அது செய்ய தண்ணி கொதிக்க வச்சிட்டேன்.
அழகாக தண்ணி கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிச்ச அப்புறம் இந்த indome பிச்சு போட்டுக்கலாம். தண்ணி கொதி வருகிறது, indome போடலாம். வெளியே சொன்னால் வெக்கக்கேடு. இன்னமும் எனக்கு இது எப்படி ஆகணும்னு தெரியாது. எல்லாத்தையும் போட்டு குழ குழன்னு ஏதோ ஒன்று பண்ணி சாப்பிட்ருவேன் நான். அது நூடுல்ஸ் வந்ததுக்கப்புறம் அந்த மிக்ஸு இந்த ஆயிலெல்லாம் ஊற்றிக்கலாம். ஏன்னா என்னன்னு கூட தெரியல. அந்த மசாலா எண்ணெய் அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது லைட்டாக. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும், வெந்துச்சுன்னா ரெடி ஆகிடும்.
ரெடி ஆயிடுச்சு. கீழே வச்சா சரியாக தெரியலன்னு பெட்டு மேலே வச்சு வீடியோ எடுக்கிறதாக்குது. நிலமை பார்த்துங்களா? நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. சாஃப்டாக வெந்திருக்கா? நல்லா வெந்திருக்கு. ஆவி பறக்குது. இந்த நூடுல்ஸில் என்ன தான் ஒரு சிக்கல், சரியாக சாப்பிட முடியாது. அதுதான். அருமையாக இருக்குது. அப்போ முட்டையும் கட் பண்ணி சாப்பிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக இருக்குது டின்னர். டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். காலையிலே ஸ்கூல் டியூட்டி இருக்குது. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.